தென் அமெரிக்காவின் இந்த பனிபடர்ந்த ஆண்டஸ் தான் உலகின் மிக நீளமான மலைத்தொடர். சிலி நாட்டின் சாண்டியாகோவில் விளையாடுவதற்காக உருகுவேயின் ஓல்டு கிறிஸ்டியன்ஸ் கிளப் ரக்பி அணியின் வீரர்களை ஏற்றிச் சென்றது ஃபேர்சைல்ட் FH-227D என்ற விமானம். அந்த விமானம் சிலியை அடைவதற்கு ஆண்டஸ் மலைத்தொடரை கடக்க வேண்டும். ஆனால் ஆண்டஸில் நிலவிய மோசமான வானிலையால் அதனை நேரடியாக கடந்து செல்ல முடியாமல் போனது. விமானி வேறொரு வழியை தேர்ந்தெடுத்தார். ஆண்டஸுக்கு நேர்கோட்டில் தெற்கே பயணித்து பின்னர் ஒரு சிறிய இடைவெளி வாயிலாக ஆண்டஸை கடந்து செல்ல அவர் முயன்றார். நினைத்தபடி எல்லாம் சரியாகவே போய்க் கொண்டிருந்தது. ஆனால் காற்றின் அழுத்தம் விமானத்தின் வேகத்தை பெரிய அளவிலே கட்டுப்படுத்தியது. மேகமூட்டமும் பாதையை மறைத்திருந்தது. விளைவு, மலையை கடந்துவிட்டதாக எண்ணி பாதி வழியிலேயே விமானம் தரையிறக்கப்பட்டது. செலுத்திய வேகத்தில் பள்ளத்தில் விழுந்து நொறுங்கியது விமானம். விமானத்தில் பயணித்த 45 பேரில் 18 பேர் அந்த நொடியிலேயே பலியாயினர். மீதமிருந்தவர்களையும் பசியும் அங்கு நிலவிய -30 டிகிரி குளிரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருந்தது. எப்படியாவது தங்களை காப்பாற்ற வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு கைவசமிருந்த உணவை கொண்டு சமாளித்தார்கள். உணவு முற்றிலும் தீர்ந்து போனது. உயிர் வாழ வேறு வழியின்றி தங்களோடு பயணித்து இறந்து போனவர்களையே உணவாகச் சாப்பிடும் கோரமான நிலை ஏற்பட்டது. எனினும் நம்பிக்கையை அவர்கள் இழக்கவில்லை. அப்போதுதான் அந்த அதிர்ச்சி செய்தி வந்தது. மீட்பு பணியை எங்களால் தொடர முடியவில்லை என உருகுவே அரசாங்கம் கைவிரித்தது. நேண்டோ, ராபர்டோ என்ற இருவர் மட்டும் நம்பிக்கையோடு ஆண்டஸ் மலையில் ஏறினர். 72 நாட்களுக்கு பிறகு சிலியை அவர்கள் சென்றடைந்தனர். பின்னர் அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் உயிரோடு இருந்த 14 பேரும் மீட்கப்பட்டனர். உலகத்தையே உறையச் செய்த ஆண்டஸ் பனிமலை விமான விபத்து நிகழ்ந்த தினம் 1972 அக்டோபர் 13.